Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவை இப்படி தரைக்குறைவா வானதி அண்ணன் பேசுனதை பல்லவனால ஏத்துக்கிறவே முடியல. காலேஜ் முடிச்சு வீட்டுல இருந்து உட்காராரு. ரொம்ப கோவம் வருது. அங்க இருக்கிற கதவுல பார்த்தா கையை வச்சு நங்கு நங்குன்னு அவர் பாட்டு குத்துறாரு. வெளியில பார்த்தா நடேசன் உட்காந்துருக்காரு. என்ன உள்ள ஒரே சத்தமா கேக்குது, எது இடிஞ்சிடிஞ்சு விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா நடேசன் எந்திரிச்சு உள்ள போறாரு. இங்க பல்லவன் பார்த்தா கோவத்துல கதவை போட்டு போட்டு கையை வச்சு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காரு. டேய் டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா பல்லவனை கேட்கவும், அப்பையும் பார்த்தா நடேசன் சொல்றதே கேட்காம பல்லவன் போட்டு கையை வச்சு அடி அடி நடிக்கவும், டேய் கிறுக்கு இருக்குது பிடிச்சு போயிருக்காடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், யோ போயா, உன்கிட்ட என்ன சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது, உன்கிட்ட சொல்றதுக்கு சொல்லாமே இருக்கலாம், என்னையா வேணும் உனக்கு, இப்ப வெளியே தானே உட்காந்துருந்தேன் போயா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், இங்க பாருடா மரியாதை கொடுத்து பேசு, உன்கிட்ட நான் என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கு நீ எப்படி பேசுற அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், ஆமாயா உன்கிட்ட சொல்லி என்னையா பிரயோஜனம், இந்த வீட்டுக்கு பேருக்கு தானே பெரிய மனுஷன் இருக்க, ஆனா இந்த வீட்டுக்கு வந்த ஒரு பொண்ணுக்கு ஒவ்வொருத்தனும் அவ்வளவு கேவலமான வார்த்தையை வச்சு அவ்வளவு காயப்படுத்துற மாதிரி பேசுறா, ஆனா அதெல்லாம் கேட்டுட்டு செவனேன்னு தானே இருக்க வேண்டியது இருக்கு, நீ ஏதாவது போய் கேக்குறியாயா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னது, யாருடா யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், போயா போ அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா பல்லவன் போய் உட்காரவும், இங்க பாருடா என்னன்னு கேக்குறேல சொல்லு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், அப்பதான் பல்லவன், இன்னைக்கு நிலா அண்ணிய அந்த வானதியோட அண்ணன் எவ்வளவு தப்பு தப்பா பேசுனான்னு தெரியுமா, 5 ஆம்பளைங்க மத்தியில இவ இருக்கானா, அப்ப இவ லேசுல பட்டவளான்னு வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி அவ்வளவு தப்பு தப்பா பேசுனியா, இதை கேட்டுட்டு என்னால சும்மாவே இருக்க முடியல, நீ எதையாவது கேக்குறியாயா, இந்த வீட்டுக்கு வந்திருக்க ஒரு பொண்ணை இப்படி அசிங்கப்படுத்துற மாதிரி ஒவ்வொருத்தனும் பேசிக்கிட்டு இருக்கான், ஆனா நீ எதையாவது உருப்படியா கேட்டிருக்கேயா, அதானே நீ உருப்படியா இருந்தா அவங்களாம் ஏன் அப்படி பேச போறாங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்டதும் நடேசனுக்கு பார்த்தா அப்படியே மனசெல்லாம் கொதிக்க ஆரம்பிக்குது. யாரு அந்த வானதியோட அண்ணே அன்னைக்கு வந்தானே இந்த ஒன்றரை கண்ணே அவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்டதும், ஆமாயா அவன் தான் பேசினேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் பார்த்தா கோவத்திலே உட்கார்ந்துருக்காரு. விறு விறுன்னு பார்த்தா இங்க நடேசன் கிளம்புறாரு சைக்கிள் எடுத்து. இங்க பல்லவன் பாக்குறாரு, இந்த ஆளுக்கு ரோசேசோ எதுவும் வந்து அவனை போய் தட்டி கேட்க போறாரா என்ன அப்படின்னு சொல்லி பல்லவன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க கடத்தெருல போய் டீயை குடிச்சுக்கிட்டே நடேசன் உட்கார்ந்துருக்காரு. அந்த வழியா தான் பார்த்தா வானதியோட அண்ணன் பைக்ல வரவும் இங்க நடேசன் பார்த்தா வழியை மறைக்கிறாரு. யோ பெருசு என்னையா என்ன எதுக்கு இப்ப வழி மறைக்கிற அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணன் கேட்டதும், வண்டியில இருந்து கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்றாரு. எதுக்கியா என்ன இப்ப என்கிட்ட நீ வாங்கி கட்டிக்கிறணுமா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணன் சொன்னதும், அதை யாரு வாங்கி கட்டுறான்னு இப்ப பாக்கலாம், கீழே இறங்குடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும் இங்க வானதியோட அண்ணன் பார்த்தா கீழே இறங்குறாரு. என்னையா பிரச்சனை போனக்கு, எதுக்கு எப்ப வழி மறைக்கிற அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணன் கேட்கவும், ஆமா என் மருமகளை நீ என்னமோ கேட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்டதும், ஆமா கேட்டேன், அதுக்கு என்ன அப்பா அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் கேட்கவும், எங்க என் மருமகளை கேட்டதெல்லாம் திரும்ப இப்ப என்னைய பார்த்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், என்னையா அப்ப உனக்கு பிரச்சனை, உன் மருமகளை தப்பா பேசுனதுனால என்னை வந்து தட்டி கேட்க வந்திருக்கியோ அப்படின்னு சொல்லி வானதி அண்ணன் கேட்டதும், ஆமா தட்டி கேட்கத்தான் வந்திருக்கேன், என் மருமகளை பேசின வாயை உடைச்சு பல்லெல்லாம் கையில தட்டி கொடுக்கலான்னு வந்திருக்கேன், என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி நடேசன் பேசுனதும், யோ பெருசு போயிரு, அடிச்சேன்னா செத்துத்து போயிருவ, என்கிட்ட வந்து ஏன் பல்ல தட்டி கொடுக்க போறியா, வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி இங்க வானதியோட அண்ணன் பேசுனதும் எங்க அர்ரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும் இங்க பார்த்தா வானதியோட அண்ணனும் சட்டையை பிடிக்க ஆரம்பிக்கவும் ஏன் சட்டை மேலேயே கை வைக்கிறியாடா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசன் வானதியோட அண்ணனை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடாரு. கூடவே பார்த்தா இங்க வானதியோட அண்ணன் கூட வந்திருக்கிற 4-5 தடிமாடுகளை பார்த்தா வேகமா நடேசன் மேல கை வைக்கவும் நடேசன் இடுப்புல சொருகி வச்சிருந்த கத்தி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. கத்தியை பார்த்ததும் பார்த்தா எல்லாரும் தள்ளி போயிடறாங்க. வாங்கடா வாங்க, எவனாதான் வாங்கடா, குத்திட்டு ஒரே சொருகுதான். ஏற்கனவே ஜெயிலுக்கு போனவன் தான், எனக்கு ஜெயிலும் புதுசு கிடையாது, கொலையும் புதுசு கிடையாது, ஏற்கனவே ஒரு கொலை பண்ணிருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாடா, வாங்கடா எவனா இருந்தாலும் வாங்கடா, இங்க பாருடா ஒன்றரை கண்ணு மாதிரி வச்சிருக்கியே அந்த திருட்டு மொழி, நல்லா கேட்டுக்க, இனிமேலு என் மருமவளை பத்தி ஏதாவது தப்பா பேசுனேன்னு சொல்லி என் காதுக்கு வந்துச்சுன்னு வை, இப்ப எடுத்து காட்டின கத்திய வந்து ஒரே சொருகு சொருகிருவேன், அப்புறம் பரலோகத்துல போய் தான் பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பேசுனதும் இங்க வானதி அண்ணனுக்கு பார்த்தா பயம் ஆயிருது. வானதி அண்ணனுக்கு அடியும் பட்டிருக்கு, தகராறுல பார்த்தா தலையில காயமாயிருக்கு. பல்லவன் நடேசன் பின்னாடியே ஓடி வந்து பாக்குறாரு. இங்க நடேசன் பேசுனது, நடேசன் வானதியோட அண்ணனை போட்டு அடிச்சது, கத்தியை காட்டி மிரட்டினது எல்லாத்தையும் பல்லவன் பார்த்துட்டு நிக்கிறாரு. இப்பயாவது இந்த ஆளுக்கு புத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பல்லவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க காயத்தோட பார்த்தா வானதியோட அண்ணன் வீட்டுக்கு வரவும் வானதி அம்மா பார்த்துட்டு, ஏய் என்னடா இது தலையில எல்லாம் காயமா இருக்கு, என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வானதி அம்மா கேட்கவும், மா அந்த அந்த வீட்டுல இருக்காரே ஒரு பெருசு, அந்த ஆள் என்னை அடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணன் சொல்லவும், யாருடா அப்படின்னு சொல்லி வானதி அம்மா கேட்கவும், வேற யாரு, இந்தா அந்த மெக்கானிக் கடைக்காரன் இருக்கால, அந்த மெக்கானிக் கடைக்காரனோட அப்பன், அவ எனக்கு என்ன என்ன பண்ணான்னு தெரிஞ்சேம்மா, என்னைய கத்திய வச்சு குத்து தெரிஞ்சான், இந்நேரம் நான் செத்தே போயிருப்பேன், நல்ல வேலைக்கு அங்க இருந்த ஆட்களாம் தடுக்க போய் நான் தப்பிச்சேன் தெரியுமா, இப்படி ஒரு கொலகார குடும்பத்துல போய் இவ போகணும்னு நினைக்கிறாளே, இவளுடைய புத்தியெல்லாம் என்னமா பண்றது அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணன் சொன்னதும் அப்பதான் வானதி என்ன சொல்ற, உன்னைய கத்தி எடுத்து குத்த வந்தாரா அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், நானே பொய்யா சொல்றேன், போய் முக்குல இருக்கிற கடை தெருவுல போய் விசாரிச்சு பாரு, என் ஃப்ரெண்டே கிட்ட கேட்டு பாரு, அந்த ஆள் என்னை கத்தி எடுத்து குத்த வந்தாரா இல்லையான்னு உனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம இங்க பாரு காயம் இதெல்லாம் எப்படி வந்துச்சு, அந்த ஆளு அடிச்சதுனாலதான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்க வானதியோட அண்ணன் சொன்னதும், ஏன் நீ எதுவுமே பண்ணலையா, நீ எதுவுமே பண்ணாமையா அவங்க வந்து உன்னை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி வானதி கேட்கவும், பாருமா பாரு, நான் கத்தியில குத்து வாங்கி சாக போற நிலைமையில கடந்தாலும் கூட அவ எப்படி பாருமா அந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வானதியோட அண்ணன் சொன்னதும், ஏய் உனக்கு என்னடி புத்தி எதுவும் கெட்டு போயிருக்கா, பாரு உன் அண்ணனை கத்தியால குத்த போயிருக்காங்க, இப்படி அடிச்சிருக்காங்க, அந்த குடும்பத்துல போய் வாக்கப்படன்னு நினைக்கிறேடி, இங்க பாரு வானதி, எல்லாத்தையும் இத்தோட முடிச்சுக்கலாம், உனக்கு அவனை வேணவே வேணாம், நான் அப்பா கிட்ட சொல்லி ஒரு நல்ல மாப்பிள்ளையா ஏற்பாடு பண்ண சொல்றேன், அங்க பாக்குற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு நீ போய் நல்லபடியா சந்தோஷமா வாழ்ற வழியை மட்டும் பாரு, அந்த பையனை மறந்துரு வானதி அப்படின்னு சொல்லி வானதியோட அம்மா சொன்னதும் இங்க வானதி பார்த்தா இங்க கத்தி எடுத்து குத்த வந்து சொன்னதெல்லாம் கேட்டதுமே என்ன பண்றதுனே தெரியல. வானதி பாண்டிக்கு ஃபோன் பண்ணுவோமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
சும்மாவே அவன் நம்மளை வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவான். இப்ப வேற ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கத்தி எடுத்து உங்க அப்பா குத்த வந்தான்னு சொன்னா அதென்ன நம்பவா போறான்? மறுபடியும் நம்மளதான் ஏதாவது சொல்லுவான். இவனுக்கு ஃபோன் பண்றதுக்கு ஃபோன் பண்ணாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வானதி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு நடேசன் வந்துறாரு. பல்லவனும் வீட்டுல இருக்காரு. சேரன், சோழன், பாண்டியன், நிலா எல்லாரும் வீட்டுல இருக்காங்க. அப்பதான் நிலா கிட்ட பல்லவன், அண்ணி நீங்க ஓகே தானே அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், நான் ஓகே தான் பல்லவா, ஏன் என்ன அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்ல அண்ணி காலையில அந்த வானதி அண்ணே உங்களை அப்படி பேசுனதும் உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், அதெல்லாம் எதுக்கு கஷ்டப்படணும், ரோட்ல போறவங்க 1000 பேசுவாங்க, 1000த்தையும் நம்ம காதுல வாங்கிட்டு இருந்தா நம்ம வேலை எப்படி நடக்கும், அதெல்லாம் அப்படியே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடணும். ஏண்டா நீ எதுவும் மனசுல வச்சுட்டு அவங்கிட்ட போய் எதுவும் சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், சேச்சே நான்லாம் போய் சண்டை போடலையே அப்படின்னு சொல்லி பல்லவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லவும், நீ போய் சண்டை போடலைன்னா அப்ப யாரு போய் சண்டை போட்டா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், வேற யாரு, வெளியில உட்கார்ந்துருக்காருல இந்த வீட்டு பெரிய மனுஷன், அவர் தான் போய் சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், அவரா, அவர் ஏண்டா போனாரு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஆமா நீ நான் வீட்டுல வந்து ரொம்ப கோவத்துல உட்காந்துருந்தேன், என்கிட்ட என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு, நானும் சொல்லிட்டேன். உடனே விறுவிறுன்னு போய் அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு கத்தியை காட்டி மிரட்டி, இனிமேல் என் மரும பக்கம் வந்த உனக்கு அவ்வளவுதான்டான்னு சொல்லி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டாரு. நானே பார்த்தா அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டேன். பரவாயில்ல, இப்பயாவது இந்த வீட்டு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துகிட்டாரே, அந்த விதத்துல சந்தோஷம். இந்த வீட்டு மருமகன் நீங்க, உங்களை ஒருத்தன் தப்பா பேசிட்டான், அப்ப இந்த வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க போய் தானே தட்டி கேட்கணும். அப்ப இந்த விஷயத்துல அவர் கரெக்டா தானே இருந்திருக்காரு. ஏதோ சில நேரத்துல ஏடா கூடமா பண்ணாலும் இந்த மாதிரி சில நேரத்துல நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணத்தான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி பல்லவன் பேசினதும், பரவாயில்லையே பல்லவா, என்னைய ஒருத்தன் தப்பா பேசுனான்னு தெரிஞ்சு அவனை போய் இவர் தட்டி கேட்டதுனால நீ அவரை பத்தி நல்ல விதமா பேசுற பாரு, பரவாயில்ல, ஏதோ அவரை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறீ, அதுவே போதும். ஆனா அவனை போய் அடிச்சிருக்கலாம் கூடாது, இதுல ஏதாவது பிரச்சனை வந்துடாதே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், அண்ணி என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம், அவன் சும்மாவா பேசுனா, எவ்வளவு பேசுனா, எனக்கே அவ்வளவு கோவம் வந்துச்சு, எனக்கு வந்த அந்த கோவத்துக்கு அவனை அங்கனே கொன்னு போட்டிருப்பேன். சரின்னு சொல்லி நீங்க கூட்டிட்டு வந்ததுனால அமைதியா இருந்தேன். இப்ப நான் ஏதோ அவர் போய் அடிச்சு தட்டி கேட்டிருக்காருல, அது ஏதோ கொஞ்சம் பார்க்கையில கொஞ்சம் ஏதோ எனக்கு கோவம்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.